செந்தில் பாலாஜி மீது ஊழல் புகார் அளித்த அதிமுக. தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது வழக்குப்பதிவு செய்யக்கோரி அதிமுக சார்பில் லஞ்ச ஒழிப்புத் துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. டெண்டர் விதிகளை முறையாக பின்பற்றாததால் மின்மாற்றி கொள்முதலில் அரசுக்கு சுமார் முன்னூற்று தொன்னூற்றேழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அதிமுக சார்பில் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பதினைந்து ஆயிரம் பேருக்கு வேலை, அடிக்கல் நாட்டும் ஸ்டாலின். ஜெயங்கொண்டம் அருகே மகிமைபுரத்தில் காலணி உற்பத்தி தொழிற்சாலைக்கு சி எம் ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். ஆயிரம் ரூபாய் கோடியில் அமையவுள்ள தைவானை சேர்ந்த டீன் ஷூஸ் நிறுவன ஆலையில் பதினைந்து ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதேபோல் கொல்லப்புறத்தில் இருபத்தாறு புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் அவர் ஐம்பத்தொன்று முடிவுற்ற திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து பத்து ஆயிரத்து நூற்று நாற்பத்தொன்று பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். விசிகவில் புதியவர்களுக்கு பதவி. நிர்வாக மறுசீரமைப்பு பணிகளுக்காக ஒருங்கிணைப்பு குழுவை விசிக நியமித்துள்ளது. சட்டமன்ற தொகுதிகளை எண்பத்து மூன்று குழுக்களாக பிரித்து ஒருங்கிணைப்பு குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு அல்லது மூன்று சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய குழுவிற்கு புதிதாக தலைமை பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கட்சியை வலுப்படுத்தும் வகையில் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என இருநூற்று முப்பத்து நான்கு பேர் நியமிக்கப்படவுள்ளனர். இலங்கையில் என்பிபி கூட்டணி முன்னிலை. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் அனுர குமார திசாநாயக்கின் தேசிய மக்கள் சக்தி என்பிபி கூட்டணி எழுபது சதவீதம்க்கும் அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலை பெற்றுள்ளது. இலங்கை நாடாளுமன்றத்தில் மொத்தம் உள்ள இருநூற்று இருபத்தைந்து உறுப்பினர்களில் நூற்று தொன்னூற்றாறு பேர் தேர்தலிலும் இருபத்தொன்பது பேர் தேசிய பட்டியல் என்ற வகையிலும் தேர்வு செய்யப்படுவார்கள். பெரும்பான்மைக்கு நூற்று பதிமூன்று இடங்கள் தேவைப்படும் நிலையில் ஆளும் கட்சி முன்னிலை பெற்றுள்ளது. என்ன செய்தாலும் அதிகரிக்கும் பணவீக்கம். பணவீக்கம் அதிகரிக்க ஐந்து பொருட்களே காரணம் என மத்திய நிதித்துறை செயலாளர் துகின் காந்த பாண்டே தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், அரசு எவ்வளவு முயற்சித்தாலும் பணவீக்கம் அதிகரிக்கிறது என்றார். குறிப்பாக தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, தங்கம், வெள்ளி ஆகியவை பணவீக்கத்திற்கு காரணம் என கூறினார். மேலும் நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரான காற்றை சமாளித்து இந்தியா வளர வேண்டும் என்றும் தெரிவித்தார்.